திருமதி vanathi srinivasan அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவர், இவ்வளோ பெரிய கண்ணியமிக்க பொறுப்பில் உள்ள அவங்கள பற்றி எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஜிலேபி கொடுக்கலாம் சண்டை போடுவாங்க. இதெல்லாம் அவங்க எப்போ பேசுனாங்க? அவங்க எப்போ ஜிலேபி வாங்கி சாப்பிட்டாங்க? அவங்களே அதை மறுக்கிறாங்க. அப்போ ஒரு சபையில் ஒரு தனி மனிதனுடைய கண்ணியத்தை குலைக்கும் விதமாக அவர் பேசியிருக்கிறார். அது யதார்த்தமாக அவர் பேசியிருந்தாலும் தவறு தவறு தான். வெளிநாட்டிலிருந்து வந்தவர் வெறும் 7000 கோடிக்கு புரிந்துணர்வுனா பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது இது ஒன்றுமே இல்லையே, ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒழுங்கான முறையில் இந்த பயணத்தை செய்து அந்நிய முதலீட்டை ஈர்க்கல? கேள்வி கேட்டாங்களா? எல்லாம் திரும்ப திரும்ப கேட்கிறது. போதைப் பொருள் என்பது உச்சத்திற்கு போயிருக்கிறது, உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாதா என்று கேட்கிறது. அதுக்கு உங்களிடத்தில் பதில் இருக்கிறதா? அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. மாணவர்கள், மாணவிகள் குறிப்பாக பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். இது மாதிரியான கொடூரங்கள் நடக்கிறதை, இதை தட்டி கேட்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறதா?
அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை என்று சொன்னவுடன் அதை நீக்கியதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க, எலும்பு துண்டுகளுக்கு யார் தேவையோ அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். அப்போ அது இவ்வளவு பெரிய பில்டப் விட தேவையில்லைல்ல.
மது ஒழிப்பு மாநாடு என்று ஒரு மாநாடு போடவிருக்கிறார் சார். நீங்களும் நீண்ட நாட்களாக மது ஒழிப்புன்னு பேசிட்டு இருக்கீங்க. அந்த மாநாட்டுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா சார்?
thirumavalavan மாதிரி இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள் நாங்கள் இல்லைங்க.
ரெண்டாம் இடத்திற்கோ ஒரு ஏழாம் இடத்திற்கோ செவ்வாயோ சுக்கிரனிற்கோ இல்லை ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதிக்கோ குருவின் பார்வை கோச்சாரத்தில் படும் பொழுது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
சார், நரேந்திர modi அவர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தேர்தல் பரப்புரைக்காக ஒரு இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 42 ஆண்டுகளுக்கு பிறகு அங்க ஒரு பிரதமர் அங்க போய் உரையாற்ற போகிறாரு. அங்கு ஒரு பாதுகாப்பான சூழல் வந்துருச்சு என்று மக்களை நம்ப வைக்கிறதுக்காக செயல் செய்யறான்னு சொல்லப்படுது. ஸ்டண்ட் என்று எதிர்கட்சிகள் சொன்னாலுமே இன்னுமே மணிப்பூர் போகல, அங்க ஒரு அமைதி நிலவ வச்சு அங்க போய் பேசலாம் இல்லையா என்று கேட்கிறாங்க சார். இது சோசியல் மீடியா நிறைய பதிவுகள் பார்க்க முடியுது.
கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். நேரம் வரும்பொழுது நிச்சயமாக மணிப்பூரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் செல்வார். இவர்கள் கேட்டு போவது என்பது அது அரசியலாக இருக்கும். நிச்சயமாக அவர் போவார். அவர் போவதற்கு முன்னால் அங்கே என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ, மக்களை பாதுகாக்க வேண்டுமோ, அது அத்தனையும் அன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திட்டமிட்டு மீண்டும் மீண்டும் மணிப்பூரில் கலவரத்தை தூண்டுவதற்கு காங்கிரஸ் ஒரு பக்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு தான் அங்கங்கே சில சில இன்சிடென்ட் அதே மாதிரி தொடர்ந்து நடக்கிறத பார்க்குறோம். காஷ்மீரை பொறுத்தவரை அது ஒரு பாதுகாப்பான பிரதேசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. பிரதமர் வருவதற்கு முதல் நாள் கூட 2 தீவிரவாதிகள் ஊடுருவி நம்முடைய இராணுவத்தினரை வந்து சுட்டுக் கொள்ளும் பொழுது உயிரை பணையம் வைத்து அந்த 2 தீவிரவாதிகளை கொன்றதோடு இன்றைக்கு மிகப்பெரிய தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா எப்படியாவது சீர்குலைக்கணும். பிரதமர் வரும் பொழுது பார்த்தீர்களா காஷ்மீர் பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு காட்டணும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதையெல்லாம் தாண்டி பிரதமர் சென்று காஷ்மீரத்தில் பேசி அந்த மக்களோடு தன்னுடைய உறவையும் அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காகவும் நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை விதைத்து விட்டு வருகிறார். இது இந்த தேசத்திற்கு ஒரு நல்ல செய்தியை நாம் சொல்லியிருக்கிறோம். பாரதம் முழுக்க உள்ள யாராக இருந்தாலும் அவர்கள் நம் பண்பாட்டை கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கும் பொழுது நிச்சயமாக மதங்களால் மொழிகளால் இனத்தால் நாம் வேறுபடாமல் வென்று காட்டுவோம். அது நிச்சயம் நடக்கும்.
நீங்க ஆர்டிகல் 370 அப்ரகேஷனுக்கு ஆதரவாக நீண்ட நாட்களாக பேசிட்டே வரீங்க. அங்க எப்படி இயல்பு நிலைக்கு காஷ்மீர் திரும்பி கொண்டிருக்கிறதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அங்க நேஷனல் கான்ஃபரன்ஸ் மீண்டும் நாங்க ஆர்டிகல் 370 கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு காங்கிரஸ் கட்சி ஆதரவோடு கூட்டணியும் வச்சிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, ஆர்டிகல் 370க்கு பிறகு அங்க அமைதி நிலவிருக்கு என்று. ஸோ ஒருவேளை அங்க Congress and Jammu and Kashmir national conference ஜெயிச்சிட்டாங்கன்னா மக்கள் ஆர்டிகல் 370 எதிராக இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆர்டிக்கிள் 370யை நீக்கியது என்பது வெறும் காஷ்மீரத்து மக்களுக்காக மட்டுமல்ல, 140 கோடி மக்களின் எண்ணங்கள். காஷ்மீர் என்பது நம்முடைய பகுதி. சொல்லப்போனால் POK என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானால் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டு இருக்கிற காஷ்மீர் அதுவும் நம்முடைய பகுதி. அதையும் நாங்கள் மீட்டெடுப்போம் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அதனால வெறும் காஷ்மீர் மக்களுடைய எண்ணத்தை மட்டும் பிரதிபலிப்பதை நாங்கள் பார்க்கல, தேசத்தின் ஒரு பகுதியை நாங்கள் யாருக்கும் விட்டு தர தயாரில்லை. இது எங்களுடைய நிலைப்பாடு.
மீண்டும் கொண்டு வருவோங்கிறாங்க சார் ஆர்டிகல் 370.
இரண்டாவது ஆர்டிகல் 370யை இந்த காஷ்மீரில் ஒருவேளை நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் கொண்டு வருவோம் என்பது சுத்த ஹம்பக். அப்படி கொண்டு வர முடியாது. அது பார்லிமெண்ட்ல முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இரு சபைகளும் அது வெற்றி பெறப்பட்டு அது முறையாக சட்டமாக கொண்டு வரப்பட்டு நீக்கப்பட்டு விட்டது. அதனால் இனிமேல் அதை ஒரு மாநில வெற்றியின் மூலமாக கொண்டு வரப்படுமானா முடியவே முடியாது. இது இரண்டாவது. மூன்றாவது, ஒருவேளைன்னு சொல்றது காரணம் என்னன்னா அவர்கள் வெற்றி பெறுவார்கள்னு அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. அதனால தான் வந்து நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் அப்படின்ற வாதத்தை வைக்கிறார்கள். நாங்கள் வெற்றி பெறுவோம் கொண்டு வருவோம் என்ற சொல்ற நம்பிக்கை இல்லாததற்கு காரணம் ஜம்முவிலும் அவர்களுக்கு ஆதரவில்லை, காஷ்மீரத்தில் உள்ள இஸ்லாமியர்களும் இன்றைக்கு உமர் அப்துல்லாவே தோற்கடித்திருக்கிறார்கள் பாராளுமன்ற தேர்தல்னா இதுதான் அங்கு உள்ள உண்மையான நிலை. நிச்சயமாக தேசத்தை நம்பக்கூடியவர்களுக்கு, தேசத்தின் பால் தங்களுடைய எண்ணங்கள் வைக்கக்கூடியவர்களுக்கு காஷ்மீரை எந்த விதத்திலும் விட்டுத்தர மாட்டோம். அங்கு பாரதிய ஜனதா கட்சி வெல்லும்.
ஆனா அங்க பிரிவினைவாதிகள், இந்த தேசிய விரோத சக்திகளுக்கு இனிமே ஒரு ஹோல்டு இருக்குங்கிற எண்ணம் எப்ப வருதுன்னா சார், சமீபத்துல ஜெயிலேருந்தே வெற்றி பெற்ற ஊப்பா சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர் இப்ப வெளியில வந்திருக்காரு. ஸோ இன்னுமே அங்க பிரிவினைவாதிகளுக்கு ஒரு ஹோல்டு இருக்கா சார்?
பாருங்க, அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுப்பாங்க.
எம்பியாக வெற்றி பெற்று
பாருங்க, அரசியல் என்றால் கடந்த காலத்தில் நம்முடைய மத்திய பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவர்களை கற்பழிப்பு செய்து கொடூரத்தை நிகழ்த்தியவர்கள், அதையெல்லாம் அவங்க பொறுத்துக்கிட்டு தாங்கி பெரிய அளவிற்கு அவங்க எப்படி சொல்கிறது ஒரு நக்சலைட் மாதிரி இயங்குனாங்க. ஆனால் அவர்கள் ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வந்த பொழுது மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள். அவங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக ஆனாங்க.
மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் என்பது அது அந்தந்த சூழலில் நடக்கும், இயல்பாக நடக்கும். அது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும். நாம் பொதுவாக என்ன பார்க்குறோன்னா, ஒரு 500 எம்பியில் அந்த மாதிரி ஒரு 4 எம்பி, 5 எம்பி, 3 எம்பி அப்படி வரத்தான் செய்வாங்க. நாடு முழுக்க ஏதாவது ஒன்று நடக்கும். அதற்காக தேசமே அந்த கருத்தில் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த பகுதியில் அந்த மக்கள் அப்படி புரிந்திருக்கிறார்கள் என்றால் அந்த புரிதலில் மாற்றம் வரலாம், அல்லது அவர் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர் பயங்கரவாதத்தை, தீவிரவாதத்தை விட்டுவிட்டு தேசியத்தின் பக்கம் வரலாம், வர வேண்டும். அது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
Annapoorna hotel பத்தி பேச ஆரம்பிச்சோம் சார், நம்ம டைவர்ட் ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். அன்னபூர்ணா ஹோட்டல்ல அந்த உரிமையாளர் மிரட்டப்பட்டிருக்கார். பாஜக என்றாலே அரகன்ஸ், ரொம்ப திமிரு பிடிச்சவங்க என்று ஒரு கருத்து பரப்பப்படுது. இதற்கு என்ன சார் நீங்க சொல்ல போறீங்க?
பாஜகவை பேசலன்னா அதான் சொன்னேனுங்க, நிறைய கட்சிக்கு தூக்கம் வராதுங்க. நான் என்ன
இல்ல அவங்க உண்மையிலேயே மிரட்டப்பட்டிருக்காரா என்று கேட்கிறாங்க.
கேட்குறேன், ஒரு பொது சபையில் அவர் பேசுகிறார். யார்? அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு சீனிவாசன் அவர்கள் பேசுகிறார். அவர் பேசும்போது ஜிஎஸ்டி சம்பந்தமான நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. மத்திய அமைச்சர் மாண்புமிகு திருமதி nirmala sitharaman அவர்கள் அதற்கெல்லாம் கவனம் எடுக்கிறாங்க. அதற்கான தேவையான பதில்களை அதே சபையிலும் தருகிறார்கள். அதுக்கு பிறகு ஊடக சந்திப்பிலும் அவர்கள் விளக்கமாக பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த சபையில் அவர் பேசிய பேச்சு அது யதார்த்தமான பேச்சு, அது கொங்கு தமிழின் பேச்சு என்று இருந்தாலுமே கூட அங்கிருந்த திருமதி vanathi srinivasan அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவர், இவ்வளோ பெரிய கண்ணியமிக்க பொறுப்பில் உள்ள அவங்கள பற்றி எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஜிலேபி கொடுக்கலன்னா சண்டை போடுவாங்க, ஏன் இதுக்கு காரத்துக்கு அதிகம்னு கேட்டால் அது வந்து என்ன சொல்கிறது, வட மாநிலங்களில் வந்து அப்படித்தான் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவாங்க, அதனால் அங்கே அதை கம்மி பண்ணிட்டோம், இங்கே வந்து காரத்துக்கு அதிகம் பண்ணிட்டோம்.
வடநாட்டுல
இதெல்லாம் அவங்க எப்போ பேசுனாங்க? அவங்க எப்போ ஜிலேபி வாங்கி சாப்பிட்டாங்க? அவங்களே அதை மறுக்கிறாங்க. அப்போ ஒரு சபையில் ஒரு தனி மனிதனுடைய கண்ணியத்தை குலைக்கும் விதமாக அவர் பேசியிருக்கிறார். அது யதார்த்தமாக அவர் பேசியிருந்தாலும் தவறு தவறு தான். ஒரு பெண்ணை பற்றி பொது சபையில் அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஆனால் அவங்க எந்த மறுப்பும் கொடுக்காம அமைதி காத்தார்கள். ஏன்னா ஒரு சபையில் ஒருத்தர் பேசுகிறான்றதுக்காக மறுபடியும் நாம் வந்து திருப்பி பேசுவதோ அதை விவாத பொருளாக்குவதோ நல்லா இருக்காது. ஏன்னா வந்த நோக்கம் ஜிஎஸ்டி பற்றி புரிதலை கொடுக்கணும். மத்திய அரசு எந்த அளவிற்கு அதில் முன்னுரிமைகளை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, வியாபாரிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, தொழில் வளர்ச்சிக்கு நாங்கள் எந்த அளவுக்கு முன்னுரிமையை தருகிறோம், இதுதான் அந்த நோக்கம். இந்த நோக்கம் செதஞ்சிடக்கூடாது, டைவர்ட் ஆகிடக்கூடாது என்பதில் அவங்களுமே அமைதி காத்தாங்க. பிறகு அன்றைய நாளின் இறுதியில் அவரே உணர்றார், ஓ நம்ம தவறாக பேசிட்டோம். ஏன் உணர்றாருன்னா, அவர் எதை பேசினாரோ அந்த பேச்சுக்கள் அத்தனையுமே ஏதோ பாஜக அரசுக்கு எதிராக பேசியது போன்றும், திட்டமிட்டு அவர் பேசியது போன்றும், அதில் மத்திய நிதியமைச்சரிலிருந்து திருமதி vanathi srinivasan உள்ளிட்டவர்கள் தலை குனிந்தது போன்றும் திமுக ஊடகங்களால் ஒரு பொய்யுரை கட்டமைக்கப்பட்டு பெரிய அளவிற்கு வைரலாக்கப்படுது. அப்போ அவர் உணர்றாரு, ஐயோ நம்ம நோக்கம் அது கிடையாது, நாம் யதார்த்தமாக தானே பேசணும், இப்படி தவறாக போய் கொண்டு இருக்கிறது. ஏன்னா அதுக்கு காரணம் நாம் ஏதோ நடைமொழி தமிழில் பேசுன, அந்த ஊர் தமிழில் பேசுனதில் சில நையாண்டி நக்கல் இருக்கிற மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்த நாள் முயற்சி செய்கிறார்.
திருமதி vanathi srinivasan அவர்கள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் நேரம் வாங்கி தரேன்னு. அவங்க தான் நேரமே வாங்கி கொடுக்குறாங்க. இவர் தான் வாலண்டியாக ஒன்றுக்கு பலமுறை கேட்ட பிறகு ஒரு மதியம் நேரத்துக்கு பிறகு சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்பு என்பது ஒரு தனி அறையில் நடக்குது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் அதை பகிரங்கமாக பேசக்கூடாதா?
ஆனா அதுதான் என்ன கேட்கறாங்க,
இல்லை, நான் சொல்லிடுறேன், நான் சொல்கிறேன், பகிரங்கமாக அதை வந்து சில பேர் இப்படியும் கேட்குறாங்க, பகிரங்கமாக பேசக்கூடாதுன்னு.
இல்ல அதை ஏன் வீடியோ எடுத்து ஓகே
ஒரு மனிதன் தன் தவறை உணர்ந்து வரும் பொழுது ஒரு தனிமையில் வைத்துக்கொண்டு பேசி அறிவுரை வழங்குவது தான் சரி. அவரே வந்து கூட அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து இந்த மாதிரி நான் தவறுதலாக பேசிட்டேன் அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கும் பொழுது கூட, நீங்கள் கேட்குறது உங்கள் உரிமை, ஜிஎஸ்டியை பற்றி நாங்கள் அதை சொல்கிறது எங்களுடைய கடமை என்று மத்திய அமைச்சர் சொல்கிறார். அதோடு நிறுத்திடல, உங்கள் ஹோட்டலுக்கு வர்றவங்க என்ன சாப்பிட்றாங்க ஏது சாப்பிட்றாங்கிறது ஒரு பொது வெளியில் நீங்கள் பேசும் பொழுது ஒவ்வொருவரும் அப்படி வந்தாங்கன்னா அது நல்லாவா இருக்கும், அது பேசுறது முறையா என்பதை கேட்டு அது ஒரு அறிவுரையாக அப்படி தான் பேசுனாங்களே தவிர யாரும் மிரட்டலை, எதுவும் பண்ணலை. என்ன அங்கே சின்ன பிரச்சனைன்னா, ஒரு தனி அறையில் நடந்ததை அங்குள்ள சில நபர்கள் அதை வீடியோவாக எடுத்து அது அவர்கள் அந்த அறிவீனம் காரணமாக வெளியில் பொது வெளியில் போட்டதின் விளைவு, அதை திமுக காரர்கள் பிடித்து கொண்டு பார்த்தீர்களா, மிரட்டி விட்டார்கள், தனி அறையில் கூப்பிட்டார்கள், அப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்க, ஜிஎஸ்டி பற்றி கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி அரகண்ட் அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் எல்லாம் சுத்த ஹம்பக், அப்படி ஒன்றுமே நடக்கலை என்பது அந்த வீடியோவிலே இருக்கிறது. ஆனாலும் கூட தவறு என்ற ஒரு நிலை இருந்தால் அந்த தவறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களுடைய மாநில தலைவர் அந்த இங்கிலாந்தில் படித்து கொண்டிருந்தாலும் அங்கிருந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட திரு சீனிவாசன் அவர்களுக்கு தொலைபேசி மூலம் பேசி மன்னிப்பு கேட்டதோடு அழகாக ட்வீட் போட்டிருக்கிறார். ஒரு தனி மனிதனுடைய கண்ணியம் தனி அறையில் பேசியதை ஒரு சிலர் நம்முடைய கட்சி நிர்வாகிகள் அவர்கள் அதை வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல எடுத்து வெளியிட்டது. அது இவ்வளோ பெரிய சர்ச்சையை உருவாக்குவது. தேசம் முழுக்க ராகுல் காந்தியிலேருந்து கார்கே அவர்கள் வரைக்கும் பேசுகிற அளவுக்குலாம் அது ஒரு மேட்ரே கிடையாது. உப்பு சப்பு இல்லாத தான் அவர்கள் பேசுவாங்க. ஏன்னா ஏதாவது பேசி ஆகணும், அவங்கள்ட்ட வேற ஒன்றுமே இல்லையே அரசை எதிர்ப்பதற்கு. அதனால் இப்படி பேசுகிற அளவுக்கு போகும் பொழுது அந்த மாதிரியான ஒரு தனி அறையில் இருந்ததை ஒரு பொதுவெளியில் உருவாக்குவது அது நாகரிகம் அல்ல. அப்படிப்பட்ட செயலை செய்ததற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய காலத்தில் இது மாதிரி இல்லாமல் ஒரு சமூகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் கண்ணியம் தரணும். இதை சுமூகமாக கொண்டு போக வேண்டியது நம்முடைய அனைவரின் கடமைன்னு அழகாக அதை முடிச்சு வச்சிருக்கிறார். இது முடிந்து போன ஒரு விஷயம். மீண்டும் மீண்டும் பேசுகிறார்கள் என்றால் இவர்களுக்கு வேறு விஷயங்கள் கிடையாது. நான் கேட்குறேன், வெளிநாட்டிலிருந்து வந்தவர் வெறும் 7000 கோடிக்கு புரிந்துணர்வுனா பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது இது ஒன்றுமே இல்லையே, ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒழுங்கான முறையில் இந்த பயணத்தை செய்து அந்நிய முதலீட்டை ஈர்க்கலை கேள்வி கேட்டாங்களா? இன்றைக்கும் மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் எல்லாம் திரும்ப திரும்ப கேட்கிறது, போதைப் பொருள் என்பது உச்சத்திற்கு போயிருக்கிறது, உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாதா என்று கேட்கிறது. அதுக்கு உங்களிடத்தில் பதில் இருக்கிறதா? அதே போன்று மதுவிலக்கை பற்றி உங்களுடைய கூட்டணி கட்சியை எதிர்க்கிறார்கள், போராடுகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி ரோட்டுக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறது, புதிய மதுக்கடைகளை திறக்கிறார்களே, இது நியாயமா? இந்த கேள்வி யாராவது கேட்கிறாங்களா? அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. மாணவர்கள் மாணவிகள் குறிப்பாக பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். இது மாதிரியான கொடூரங்கள் நடக்கிறதை இதை தட்டி கேட்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறதா? இதை ஏதாவது டிபேட்ல வைக்கிறாங்களா? இப்படி 100 குற்றங்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கிறது. அதை பேச வக்கில்லாத இந்த ஊடகங்கள் எதை பேசுறாங்க?
பாஜகவை பேசியது கரெக்டா இல்லையா, உப்புக்கு எவ்வளோ காரத்துக்கு எவ்வளோ, இதெல்லாம் ஒரு டிபேட்டாங்க. அதாவது மக்களுக்கு பயனுள்ளது இல்லாமல் எப்படியாவது சுற்றி சுற்றி பாஜகவை டார்கெட் பண்ணுறதுக்கு ஒரு 4 பேர் வந்து உட்கார்ந்து பொழுதனைக்கும் மீடியாக்களில் பேசிக்கொண்டே இருக்கணும் என்பது இது ஒரு மாதிரியான அசைன்மெண்ட் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தவறு இருந்தால் தவறு என்று சொல்லுவோம், நியாயமாக இருந்தாலும் அந்த நியாயத்தை வலியுறுத்தி பேசுவோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை.
யார் வேணாலும் பாஜகவை கேள்வி கேட்கலாம், மத்திய அமைச்சரை கேள்வி கேட்கலாம்ங்கிற கேரண்டி கொடுக்க முடியுமா? மிரட்டப்பட மாட்டார்கள் என்ற கேரண்டி உங்களால் கொடுக்க முடியுமா?
ஏங்க இந்த கேள்வியே தப்புன்ற நான். யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் இல்லை, கேள்வி கேட்பதற்குன்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல. ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களாம் வந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு அப்படி இல்லைங்க. ஒரு முறையான கட்டமைப்பின் கீழே உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் அது சரியான அடிப்படையில் கேள்வியை, நியாயமான கோரிக்கையை, கேள்விகளை முன்வைத்தால் நிச்சயமாக அந்த அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள்.
நியாயமான கோரிக்கைகளை.
வெறுமன மரியாதைக்குரிய மாண்புமிகு nirmala sitharaman அவர்களுக்கு மட்டுமில்லை, எந்த துறை அமைச்சராக இருந்தாலும் பதிலளிப்பார்கள். அது முறையான கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள், சரியான இடங்களில் பதிலளிப்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவர்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா திமுக அமைச்சர்கள் எப்படி பேசுகிறாங்க? ஏய் வா போ நீ அவளை இவளை, என்ன அசிங்கமாக இருக்குங்க. இதெல்லாம் நாங்கள் வார்த்தைக்கு வார்த்தை பிடிச்சி பேசுனா எவ்வளோ மோசமான நிலை போவோம். நாங்கள் தயார் இல்லை. ஏன்னா திமுக புத்தி அப்படி தான், அதை நாங்கள் பேசவே மாட்டோம். நாங்கள் தனிநபர் தாக்குதலுக்கே போக மாட்டோம். எங்கள் நோக்கம் என்பது திமுக ஆட்சி சாபக்கேடான ஆட்சி, விடியாத ஆட்சி, மக்களை மடிய வைக்கிற ஆட்சி, சாராய போதையில் ஊறி திளைக்கிற ஆட்சி. இந்த ஆட்சியின் மூலமாக 45,000 கோடி என்ற இலக்கை தாண்டி இன்னைக்கு 50,000 கோடி வருவதற்கு ஆட்சியர்களை வைத்து ஆலோசனை செய்கிற ஒரு அவலத்திற்குரிய ஆட்சி. இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். அதற்காக நாங்கள் டிபேட் பண்ணுவோமே தவிர பொழுதனைக்கு உப்புச்சப்பு இல்லாத விஷயங்களுக்கு விவாதம் என்ற போர்வையில் நேரத்தை கழித்து கவனத்தை திசை திருப்புற ஊடகங்களுக்கு நாங்கள் பலியாக தயாரில்லை என்பது எங்களுடைய தெளிவான நிலைப்பாடு.
இறுதியாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச thirumavalavan அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு சார். என்னன்னா ஒரு ஒரு பேச்சு அவருடைய சோசியல் மீடியால பகிரப்பட்டது. அதிகாரத்திலும் பங்கு ஆட்சியிலும் பங்கு என்று அவருடைய அட்மின் போட்டுவிட்டார், அதற்கு பிறகு நீக்கிவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை என்று சொன்னவுடன் அதை நீக்கியதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மது குடிக்க மாட்டார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மது குடித்தவர்கள் தான் வந்து மாறி மாறி பேசுவாங்க அப்படின்றத இயல்பாக நாம் பார்ப்போம். அவர் முதல் நாள் என்ன பேசுகிறாருன்னா, விஜயிலிருந்து யார் வேண்டுமானாலும் அதிமுக கட்சிக்கு வரலான்னுவார். ரெண்டாவது நாள் வந்து அதை மாற்றி 100 விஜய் வந்தாலும் நாங்கள் விடமாட்டோம், திமுக வென்றே தீரும்னு பேசுவார்.
இல்ல திமுக பிரஷரா இருக்கலாம்ல சார் அது.
அதுதாங்க, எலும்பு துண்டுகளுக்கு யார் தேவையோ அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். அப்போ இவ்வளோ பெரிய பில்டப் விட தேவையில்லைல்ல. அதிமுக வாங்க, இவங்க வாங்க, நாங்கள் எல்லாரையும் வச்சு மேடை நடத்துவோம், அரசியல் வேறு, பொது செய்திகள் வேறு, எல்லாம் தேவையான்ற. அதுக்கடுத்து இன்றைக்கி அமைச்சரவையில் பங்குன்னு சொல்லிட்டு அது வேணான்னு உடனே ட்வீட் எடுக்கிறது. பத்தாவதுக்கு வன்னியரசு thirumavalavan கட்சியில் உள்ளவர் அவர் என்ன பேசுகிறாருன்னா, இது வந்து எங்களுடைய நிலைப்பாடு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நிலைப்பாடாகவே தான் வச்சுருப்பாங்க, செயல்படுத்த மாட்டாங்கன்னு தெரியுது. பட்டியல் சமூக மக்கள் பரிதவிக்கிறார்கள். thirumavalavan போன்ற தவறான தலைவர்களின் வழிகாட்டுதலினால் ரவுடிகளாக, அதே போன்று குற்றவாளிகளாக, வழக்குகளை சுமப்பவர்களாக பட்டியல் சமூகத்தினுடைய நிறைய இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். இன்றைக்கு நிறைய பட்டியல் சமூகத்தில் தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். முன்மாதிரி தலைவர்களாக அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலே நிறைய பட்டியல் சமூக தலைவர்கள் இருக்கிறாங்க. பட்டியல் சமூகத்தை அறிவார்ந்தவர்களாக, பொருளாதார முன்னேற்றம் உடையவர்களாக, இந்த தேசத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாக, தேசத்தின் பண்பாட்டு கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்துவதில் அவர்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் thirumavalavan வழக்கம் போல தான், மீசையை முறுக்கிக்கோ, திமிரியலு, திருப்பி அடி, அடுத்த சாதி பொண்ணு இழுத்துட்டு வா, எதை வேணாலும் அவர் பேசலாம். ஏன்னா அவர் சாதிய வன்முறையை ஊக்குவிக்கிறார். நாங்கள் சாதி மத இன மோதல் இல்லாத பாரத தாயின் பிள்ளைகள் என்று எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறோம். இதுதான் திருமாவளவனுக்கு எங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
இவர் மது ஒழிப்பு மாநாடு என்று ஒரு மாநாடு போடவிருக்கிறார் சார். நீங்களும் நீண்ட நாட்களாக மது ஒழிப்புன்னு பேசிட்டு இருக்கீங்க. அந்த மாநாட்டுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா சார்?
பாருங்க, மது ஒழிப்புக்கு thirumavalavan மாதிரி இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள் நாங்கள் இல்லைங்க. ஏன்னா மது ஒழிப்பு என்று ஒழித்தால் ஆப்பர்ச்சுனிட்டியாக வேற என்ன கொடுப்பீங்க அப்படின்ற கேள்விக்கு இவர்கிட்ட பதில் கிடையாது.
எல்லாருக்குமே அழைப்பு விடுக்கிறோம்.
மதுவை ஒழித்திருவோம், ஒழிச்சிருவோம், எப்படி ஒழிச்சிருக்கோம்? நான் சேலஞ்ச் பண்ணுறேன், திமுக ஆட்சியில் மதுவை ஒழிக்கவே மாட்டார்கள். நான் எழுதி வச்சுங்க, 2026 மது ஒழிக்க மாட்டார்கள். கூட 10 கடை வேணால் ஆரம்பிப்பார்களே தவிர, அல்லது எலெக்ஷன் நேரத்துக்கு வேணால் 500 கடையை நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம்னு சொல்லுவாங்களே தவிர, மது ஒழிப்புட என்னங்க? மது விற்பனை குறைஞ்சாதானங்க மது ஒழிப்பு.
இல்ல, மது ஒழிப்புத்துறை அமைச்சர்
கடைகளை குறைப்பது மது ஒழிப்பு. நான் என்ன சொல்கிறேன், 500 கடையை நாங்கள் குறைச்சிட்டோம் ஆட்சிக்கு வந்து. சரி, மது விற்பனை குறைஞ்சிச்சா கூடுனுச்சா? 35,000 கோடியிலேருந்து 45,000 கோடி, ஆட்சியர்களுக்கு 50,000 கோடி வசூல் பண்ணுறதுக்கான திட்டத்தை நீங்கள் கொடுத்துருக்கிறீர்கள்னு எல்லா ஊடகங்கள்லையும் வருதுன்னா அப்போ என்ன நீங்கள் பண்ணுறீங்க? எப்படி நீங்கள் மதுவை ஒழிப்பீங்க? பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது, நிச்சயமாக நாங்கள் மதுவை ஒழிப்போம். ஆட்சிக்கு வந்த பிறகு 3-4 ஆண்டுகளுக்குள் நாங்கள் மதுவை ஒழிப்போம். அதே வேளையில் கல்லை இறக்குவதற்கு நாங்கள் அனுமதிப்போம். கல் என்பது மதுவை போன்று கேடு தரக்கூடியதோ, நம்முடைய உடல் உறுப்புகளை நாசப்படுத்தக்கூடியதோ அல்ல. அது வந்து ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு போதைன்னு சொல்லாமல் ஒரு மயக்கம் சார்ந்த நிலை தருமே தவிர, ஒரு மனிதன் தன்னை அறியாமல் எப்படி மது குடித்து விட்டு ஒரு கற்பழிப்பு, ஒரு கொலை, ஒரு கொள்ளை இது போன்ற விஷயங்கள் செய்கிறானோ அந்த மாதிரி எல்லாம் வந்து கல் குடித்து யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னொன்று, கல் நீங்கள் லிட்டர் லிட்டராக குடிக்கணும். இது கொஞ்சமாக குடித்தாலும் இது ஃபுல்லாக கெமிக்கல். உங்களுக்கு வந்து பல்வேறு உள்ள விஷயங்களை ஏற்படுத்தி தவறான உடல் உறுப்புகள் பாதித்து என்னென்னமோ ஆயிரும். அதனால் அந்த மாதிரி கல் கிடையாது. அது நம்முடைய பாரம்பரிய உணவின் ஒரு பகுதியாக இருக்கிறது. அதனால் உடலுக்கு தீங்கு என்று எந்த மருத்துவருமே சொல்லலை. அந்த போன்ற ஒரு மாற்று ஏற்பாட்டை நாங்கள் தருவோம்னு சொல்லிட்டு தான் மதுவிலக்கை பேசுகிறோமே தவிர, Thirumavalavan போன்று முட்டாள்தனமான கருத்துக்களை, நடக்கவே நடக்காத கருத்தை, திமுக செய்யவே செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நாடகத்திற்காக செய்வது போன்று நாங்கள் பேச மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம்.
இல்ல, மதுவிலக்குத்துறை அமைச்சர் பேசியிருக்கார் சார், முதல்வர் அவர்களுக்கு துளியும் விருப்பமே இல்லை, தமிழ்நாட்டுல மது இருக்கிறதுக்கான விருப்பமே இல்லை அவருக்கு என்று சொல்லியிருக்கிறாரு சார்.
முதல்வர் நல்லவருங்க ஐயா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கனிம வளங்கள் கொள்ளையடிப்பதில் அவருக்கு விருப்பமே இல்லை. ஆனால் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, தடுக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? குற்றங்கள் நடப்பது அவருக்கு விருப்பமே இல்லை, குற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கு. கூலிப்படையின் கொலை செய்கிறது அவர் என்ன விரும்புகிறாரா? அவர் விரும்பல, ஆனால் பாவம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய சிறுமிகள் கற்பழிக்கப்படுவது நடந்துக்கிட்டே இருக்கு. அவருக்கா விருப்பம் இருக்கு? அவருக்கு விருப்பம் இல்லை. அவருக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்றதாங்க பேச்சு. இப்போ இது கிறுக்குத்தனமாக கேலி பண்ற மாதிரி இருக்கு. அவருக்கு விருப்பம் இல்லை. ஏங்க அவர் யாருங்க? அவர் விருப்பப்பட்டோம் விருப்பப்படாம போட்டோம். மக்களின் முதல்வர் மக்களின் கருத்தை பேசட்டும். அவர் கருத்து, அவருக்கு விருப்பம் இருந்தா என்ன, விருப்பம் இல்லாம போடணும் என்ன, அவர் நல்லா இருக்கட்டும் நாசமா போட்டோம், அதை பத்தி எனக்கு என்ன கவலை? மக்களுக்கான முதல்வர் மக்களின் கருத்தை பிரதிபலிக்கிறாரா, மக்களுக்காக அவர் பேசுகிறாருன்னு பார்க்கணுமே தவிர அவருக்கு விருப்பமே இல்லை. அவருக்கு அமெரிக்காவுக்கு போறது விருப்பம், போயிட்டாரு. மக்கள்லாம் அமெரிக்காவுக்கு போகணும்னு விருப்பம், கூட்டிட்டு போயிடுவாரா? என்ன சொல்லுவார்? அது நான் போயிட்டு வந்துட்டேன்னா நீங்க போன மாதிரி. அப்படியா? இவர் சாப்பிட்டா எனக்கு எப்படிங்க வயிறு நிறையும்? நான் சாப்பிட்டா தானங்க எனக்கு வயிறு நிறையும். அதனால ஏழை மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத ஒரு முதல்வர் தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்ற கள்ள கண்ணீரும் கபட நாடகத்தையும் செய்தார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரியான நாடக பேச்சை திமுக ரொம்ப நாளைக்கு பேச முடியாது. திருப்பி அடிக்கக்கூடிய காலம் வெகு விரைவாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது நிச்சயமாக பொய்யுரைத்தவர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி வீறு கொண்டு எழும். நாங்கள் சட்டமன்றத்தை கைப்பற்றுவோம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு விஷயங்களை குறித்து பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசினதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்ப ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பௌர்ணமி திதி எப்போதுமே அவிட்ட நட்சத்திரத்துல மட்டும்தான் வரும். கலை தொழிலில் உள்ளவர்கள் அனைவருமே இந்த ஆவணி அவிட்டத்தின் போது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.